அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது நேரடியாக சொல்ல போனா அது விஜய்க்கு தான். ஏன்னா இன்னைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக தான் தமிழ்நாட்டை ஆளணும், தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரணும். சரி, எத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டீங்க? எந்தெந்த போராட்டங்களில் நீங்கள் வந்து மக்களுக்காக வந்து கருத்து வெளியிட்டிருக்கீங்க? கிடையாது. 2023 வரைக்குமே விஜய் அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. 2024 பிப்ரவரி மாதம் தான் அவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு தன்னுடைய சொல்றாரு. அந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகும் கூட அவர் வந்து இந்த லைம்லைட் பாலிடிக்ஸுக்கு இன்னும் நேரடியாக வரல, இன்னும் களமிறங்கல, அது வேற விஷயம். மாநாடு போடுற வரைக்கும் எந்த விதமான கருத்தும் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து இன்னும் கட்சி பேரை தான் வச்சிருக்காரு, கட்சி இன்னும் ஆரம்பிக்கல. மாநாட்டில் தான் கட்சி அபிஷியல் அறிவிக்கப்படுது. சரி, அதுக்கு பிறகு அது களத்துக்கு வந்தோன்னா இல்லை, இன்னும் 7 மாதம் ஷூட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு வருவார். நாங்க சரி, 7 மாதம் ஷூட்டிங் எப்பயா முடியும்னா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து அவர் வந்து பிரச்சாரத்தை இறங்கலை. இப்போ இந்த ரெண்டாவது மாநில மாநாடுக்கு பிறகு ஒரு முழுசாக இறங்க போறாரு. இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு நடந்து அதுக்கப்புறம் யாராவது செத்தாதான் அவர் அறிக்கை விடுவார், அதுக்கப்புறம் யாராவது செத்தாதான் அவர் வந்து களத்தில் நிற்பார். ஒட்டுமொத்தமான தவெகவுடைய கொள்கை கோட்பாடாக அவர் சொல்லப்படுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இது நாம் தமிழர் கட்சி சொல்லிக் கொண்டிருப்பது. வள்ளுவர் 2000 ஆண்டுகளாக சொன்னதை அவர் எடுத்துக்கொண்டார். சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றீங்களே, இங்க சாதிய ஆணவத்தினால நான் மேல் சாதி நீ கீழ் சாதி என்ற மனநிலையோடு ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்துல கவின்குமார். அதற்கு ஏன் தமிழக வெற்றி கழகம் ஒரு அறிக்கை வெளியிடல அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துல ஆண்மையுள்ள உண்மையுள்ள சமூக நீதி கோட்பாட்டை கடைபிடிக்கக்கூடிய உண்மையான அரசியலை பயிலக்கூடிய சிலர் கேள்வி கேட்டாங்க. சில தம்பிமார்கள் தாவேக்காவிலையும் அரசியல் புரிதலுள்ள சில பேர் இருக்கான் அப்படிங்கிறத நான் உண்மையிலே பார்த்தேன். சமூக வலைதளங்கள்ல அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயவே பல பேர் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டு பல பேர் வெளியேறினா, இது ஒரு கட்சியாடா, நீ வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ற, சேரி இல்லா வீட்டுக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ளுன்னு படத்துல பாட்டு பாடுற, நாம எல்லாரும் ஒண்ணுதான், நீ அவர்களே இவர்களே எல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு மேடையில வந்து முழங்குறீங்க. ஆனா இங்க இறந்துருக்கிறான் அஜித்குமார் வீட்டுக்கு இரவோடு இரவாக வந்து நிவாரணம் கொடுத்துட்டு போன நீங்க இங்க ஏன் வரல? எது தடுக்குது?